Katchatheevu விவகாரம் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக கேட்டு கேட்டு புளிச்சு போன ஒரு விஷயம். BJP கையில் எடுத்த இந்த ஆயுதத்தால் ஒரு துளி கூட பிரயோஜனப்படாது. கச்சத்தீவை மீட்கிறனுடைய முதல் ஸ்டெப் என்ன தெரியுமா? அந்த பகுதிக்கு போலான்னு இப்போ ஒரு அனுமதி வாங்கி வச்சிருக்கிறாங்க. அங்க மீன் பிடிக்கலாங்கிற அனுமதி இன்னும் கிடைக்கல. அதுக்கு இன்னொரு தன்னுடைய ராஜதந்திர உறவுகளை, தன்னுடைய திறமையை காமிச்சு அந்த அனுமதியை வாங்கி கொடுத்துருக்கணும்ல பிரதமர் மோடி. ஏன் செய்யல?
அதற்கான ப்ராசஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நான் இலங்கை இலங்கை போனப்போ கூட நான் அதெல்லாம் பேசிட்டு வந்தேன்னு அண்ணாமலை சொல்றாரு.
எப்ப பத்து வருஷமாவா? அண்ணாமலைக்கு அங்க அந்த அதிகாரம் இருக்கு. ஒன்றரை கிலோமீட்டர் நீளம், முந்நூறு மீட்டர் அகலம், இவ்வளவுதான் கச்சத்தீவு. இந்த நிலப்பரப்புக்கு இவ்வளவு பேசுறீங்களே, நாங்க கொடுத்தது நிஜம்தான், நீங்க சொன்ன மாதிரி இன்னொரு பகுதியை வாங்கிட்டு கொடுத்தோன்றீங்க. ஆயிரக்கணக்கான சதுர கிலோமீட்டர் பகுதி அருணாச்சல் எல்லையில சீனா ஆக்கிரமிச்சிருக்கேன். அதை பத்தி ஒரு வார்த்தை கூட மோடி பேச மாட்டாங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் பேசல. அவங்க ஆக்கிரமிச்ச நிலப்பரப்புக்கு என்ன பதில் சொல்லவே மாட்டாங்க. சைனாவை பத்தி ஒரு வார்த்தை கூட பேச மாட்டார். அப்ப உங்களுக்கு எங்க தேசபக்தி இருக்கு? கல்வான் பள்ளத்தாக்குல என்ன நடந்துச்சுன்னு முதல்ல நீங்க உலகத்துக்கு சொன்னீங்களா? இன்னைக்கு வரைக்கும் முழுசா சொல்ல மாட்டார் பிரதமர். எதுக்காக பூசி மொழிவுறீங்க? அப்ப சைனா யாரோ ஒருத்தனை அடிச்சு கொண்டிருக்காங்கன்னா அடிச்சவன் ஒருத்தன் வெளியால் தானே இருக்க முடியும். இல்ல இந்தியர்களை இந்திய ராணுவத்தினர் இந்திய ராணுவத்தினரை அடிச்சு கொண்டான்னு சொல்ல போறீங்களா? இன்னும் அதை மட்டும் தான் சொல்லல அவங்க. அதுக்கு பேசாம இருக்கிறதே நல்லது. வெட்கக்கேடான விஷயம்.
சீன ஊடுருவல் பத்தி பேசாததனுடைய காரணம் இங்க அரசியல் களத்துல அது ஒரு பயம்னு ஒரு பக்கம் சொல்லப்பட்டாலும் இல்ல வேற ஏதாவது காரணங்கள் அப்படின்றது இருக்குதோ என்னவோன்ற ஒரு சந்தேகம் இருக்கு அப்படின்றதுல உங்களோட பார்வை என்ன?
நமக்கு ஒரு பார்வை இல்லை.
பயம்தான் அதற்காக?
அவர் பயப்படுறார், இது வரைக்கும் வாயை திறந்து பேசலைங்கிற நிஜத்தை மட்டும் தான் நான் சொல்ல முடியும். ஆயிரம் காரணம் இருக்கலாம், அவங்க தான் சொல்லணும். காங்கிரஸ் எழுபது ஆண்டுகளாக அறுபது ஆண்டுகளாக சுதந்திரம் அடைஞ்சதுல நம்மளை பின்னோக்கி தள்ளிடுச்சு, ஐம்பது ஆண்டுகள் பின்னோக்கி தள்ளி இழுத்துட்டாங்க, முன்னேற்றமே இல்லை, பல தவறுகள் செஞ்சுட்டாங்க, ஏதேதோ சொல்லிதானே ஆட்சிக்கு வந்தார். காங்கிரஸ் சரியில்லைன்னு நம்பிதானே மக்களும் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. வந்து நீங்க என்ன பண்ணீங்க?
iதமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு லக்ஷ்மணன் அவர்கள். அவரிடம் தற்போதைய அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம், பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார், தற்போதைய தேர்தல் அரசியல் களத்துல எல்லாரும் ஒவ்வொரு பிரச்சனையை பூதாகரமாக்கிட்டு இருக்கிறது, எது எதை எதை பூதாகரமாக ஆக்குறாங்க அப்படின்ற ஒரு பேச்சுக்கு இடம் கொடுத்திருக்கிறது பாஜக கையில் எடுத்திருக்கிற இந்த கச்சத்தீவு விவகாரம். பத்து வருஷமா எதுவுமே பேசாதவங்க திடீர்னு ஏன் இப்படி இந்த பிரச்சனையை கையில் எடுத்திருக்கிறாங்கன்னு ஒரு கேள்வி எழுப்பும்போது மீனவர் நலனுக்காக அப்படின்னு அவங்க பாயிண்ட்டை முன்வைக்கிறாங்க. அது மீனவர் நலனுக்காக தானா அல்லது தேர்தல் அரசியலுக்காக தானா? எப்படி பார்க்கிறது இதை?
நிச்சயமா தேர்தலுக்காக தான் தங்களிடம் இருக்கிற அந்த அரசு நிர்வாக அதிகாரத்தை பயன்படுத்தி தகவல் அறியும் உரிமை சட்டத்தினுடைய அடிப்படை மாண்புகளை எல்லாம் காற்றில் பறக்க விட்டு அரசாங்கத்துக்கு உரிய ரகசிய காப்பு விஷயங்கள்னு சிலது இருக்கு. ஒரு ஒரு அமைச்சரும் முதலமைச்சரும் பிரதமரும் ஆளுநர்களுக்கு முன்னால் ஜனாதிபதிக்கு முன்பாக ரகசிய காப்பு உறுதி, பதவியேற்பு உறுதிமொழின்னு ஒன்று வாசிப்பாங்க. அதுக்கு அடுத்து ரகசிய காப்பு உறுதிமொழின்னு ஒன்று வாசிப்பாங்க. ரகசியத்தை, அரசாங்கம் தொடர்பான ரகசியத்தை ஒருவரிடமோ பலரிடமோ சொல்ல மாட்டோம். இன்னைக்கு உலகறிய செய்கிறாங்க. அதாவது கிளாசிஃபைடு டாக்குமெண்ட்ஸ்னு ஒன்று இருக்கு. ஒரு பிரதமர் இன்னொரு நாட்டுக்கு போறாருன்னா அந்த நாட்டு பிரதமரோட பேசியிருப்பார், அதிபரோட பேசியிருப்பார்.
ம்.
வெளியில சொல்றது ஒன்னா இருக்கும், உள்ளுக்குள்ள டீட்டெயில்டா வாதிச்சிருப்பாங்க. அது அந்த அந்த ராஜ ரீதியான உறவுகளுக்கு அந்த ரகசியம் காக்கப்படணுங்கிறது ஆவணங்கள் அப்படியே இருக்கும், எந்த காலத்துலயும் வெளியில வராது. அமெரிக்கா போன்ற நாடுகள்ல அந்த வெளிப்படைத்தன்மை அதிகமா இருக்கும்னு சொல்லி தவறு செஞ்சுட்டு வெளிப்படையா மன்னிப்பு கேட்பாங்க. அந்த மாதிரி நாட்டுல கூட பதவியிலிருந்து ஓய்வு பெற்ற அதிபர்கள் கூட இது மாதிரியான ரகசியங்களை எந்த காலத்திலயும் வெளியே சொன்னதில்லை. ஒன்னு ரெண்டு நான் அந்த நேரத்துல நான் என்ன முடிவு எடுத்தேன், ஏன் நான் அப்படி எடுக்கல அப்படின்னு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்லுவாங்களே தவிர அரசு ஆவணங்களை, ரகசிய ஆவணங்களை ஒருபோதும் அவங்க வெளியிட்டதில்லை. அது இங்கேயும் தான் பொருந்தும். கச்சத்தீவு விவகாரம் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக கேட்டு கேட்டு புளிச்சு போன ஒரு விஷயம். யார் தவறு செஞ்சாங்களோ, திட்டமிட்டு கொடுத்தாங்களோ கொடுக்கலையோ, ஒருவர் ஆட்சியில் இருக்கிற போது ஒரு தவறு பெரும்பான்மையான மக்களுக்கு பிடிக்காதது நடந்தால், உணர்வுகளுக்கு மாறானது நடந்தால், அப்போது ஆட்சியில் இருந்த அரசுகள் தான் அதுக்கு தார்மீக பொறுப்பேற்கணும். ஸோ இங்க ஆட்சியில் இருந்த கலைஞரும் மத்தியில் ஆட்சியில் இருந்த இந்திராவும் திமுகவும் காங்கிரஸ் தான் அதுக்கு தார்மீக பொறுப்பு. நீங்க ஆயிரம் காரணம் சொல்லி சமாளிக்கலாம், நியாயப்படுத்தலாம், அதுல உண்மை இருக்கலாம், உண்மை இல்லாம இருக்கலாம், கொஞ்சம் பொய் கலந்தும் நீங்க சொல்லியிருக்கலாம், கோர் பாயிண்ட் மட்டும் உண்மை இருக்கலாம், எதுவா வேணாலும் இருக்கட்டும். தார்மீக பொறுப்பு கலைஞருக்கும் இந்திராவுக்கும் தான். அந்த ரெண்டு பேருமே இன்னைக்கு இல்லை. ஆனால் கலைஞர் உயிரோடு இருந்த போதே அதிமுக பொதுச்செயலாளராக இருந்த ஜெயலலிதா தன்னுடைய மரணம் வரைக்கும், இறுதி மூச்சு உள்ள வரைக்கும் கச்சத்தீவு விவகாரத்துக்கு கலைஞர் தான் காரணம் சொல்லி, நீங்கள் தான் தார வார்த்தைங்கன்னு சொன்னார்.
ம்.
சொன்ன அரு அரசியலுக்காக சொன்னதோட நிக்காம உச்ச நீதிமன்றத்துல பொதுச் செயலாளர், அதிமுகவின் பொதுச் செயலாளர் என்கிற அடையாளத்தோடு வழக்கும் தொடுத்தார். அந்த வழக்கு இன்னைக்கு நிலுவையில் இருக்கு. அதை Edappadi Palaniswami பேரை மாத்திட்டு பொதுச் செயலாளர் அதிமுக அவர் அந்த வழக்கை தொடர்ந்து நடத்த முடியும்.
Yes.
so
Actually one of the ரீசனாக அதையும் காரணம் காட்டி தான் ஆர்டிஐல டீட்டெயில்ஸ் கொடுக்க மறுத்தாங்க.
இல்ல, அது பொதுவாகவே கிளாசிஃபைடுல வர்றதை எதுக்காகவும் காட்ட மாட்டாங்க. ஆனா இப்போ மா ஒரு இருபது நாள் இடைவெளியில ஒருத்தர் அப்ளை பண்றார், கொடுத்துட்றாங்க, கிளாசிஃபைடை அன்கிளாசிஃபைடா மாத்துறாங்க, கொடுத்துட்றாங்க. நீங்களும் நானா கேட்டா கொடுப்பீங்களா? சரி, உங்களுடைய நோக்கம் நல்லதா இருக்கும், மீனவர்களின் நலனுக்காகன்னு. கச்சத்தீவை மீட்க கூட வேண்டாம். ஏதோ சில விவகாரங்களை இதே அரசு சொன்னது, அது நம்ம பகுதியே இல்லை, பொதுவான கடல் பகுதியில இருந்தது, இல்ல இலங்கைக்கு கடற்பகுதியில இருந்தது, இலங்கையினுடைய ஒரு தரைப்பரப்புல இருந்து அது கிட்ட இருக்கு. நம்மள இருந்து பன்னெண்டு மைல், ராமேஸ்வரத்துல இருந்து பன்னெண்டு மைல்னா அங்க ஒரு நெடுந்தீவுன்னு நினைக்கிறேன், அந்த பகுதியில இருந்து பத்தரை கிலோமீட்டர்லயே இருக்கு. ஸோ பக்கம்னு பார்த்தா இலங்கைக்கு தான். இப்படியெல்லாம் காரணங்களை சொல்லி அது நம்ம பகுதியே இல்லை, நாம் எந்த பகுதியையும் எந்த நிலப்பரப்பையும் கடல் பரப்பையும் இழந்து விடவில்லை, தாரை வார்த்து விடவில்லைன்னு இதே வெளியுறவுத்துறை அமைச்சர் வெளியுறவுத்துறை செயலாளராக இருக்கிற போது நாடாளுமன்றத்தில் எழுத்துப்பூர்வமாக அளிக்கப்பட்ட ஆவணம் பதில் அது.
அப்ப அந்த வாய் எந்த வாய், இந்த வாய் எந்த வாய் கேள்வி வரும்ல. சரி, உங்களுக்கு தீவை திருப்பி வாங்க வேண்டாம், நடைமுறை சிக்கல் இருக்குன்னே வச்சுக்குவோம். மீன் பிடிக்கிற உரிமையாவது பெற்று தரும்னு இன்னைக்கு சொல்றாருல ஜெய்சங்கர். இத்தனை வருஷமா நீங்க என்ன பண்ணீங்க? காங்கிரஸ் எழுபது ஆண்டுகளாக அறுபது ஆண்டுகளாக சுதந்திரம் அடைஞ்சது நம்மளை பின்னோக்கி தள்ளிடுச்சு, ஐம்பது ஆண்டுகள் பின்னோக்கி தள்ளி இழுத்துட்டாங்க, முன்னேற்றமே இல்லை, பல தவறுகள் செஞ்சுட்டாங்க, ஏதேதோ சொல்லிதான் ஆட்சிக்கு வந்தார். காங்கிரஸ் சரியில்லைன்னு நம்பிதானே மக்களும் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. வந்து நீங்க என்ன பண்ணீங்க? காங்கிரஸ் பண்ண தவறை திருத்த நினைச்சீங்களா? கச்சத்தீவை மீட்கிறனுடைய முதல் ஸ்டெப் என்ன தெரியுமா? அந்த பகுதிக்கு போலான்னு இப்போ ஒரு அனுமதி வாங்கி வச்சிருக்கிறாங்க. அங்க மீன் பிடிக்கலாங்கிற அனுமதி இன்னும் கிடைக்கல. அதுக்கு இன்னும் தன்னுடைய ராஜதந்திர உறவுகளை தன்னுடைய திறமையை காமிச்சு அந்த அனுமதியை வாங்கி கொடுத்துருக்கணும்ல பிரதமர் மோடி. ஏன் செய்யல?
அதற்கான ப்ராசஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நான் இலங்கை இலங்கை போனப்போ கூட நான் அதெல்லாம் பேசிட்டு வந்து அண்ணாமலை சொல்றாரு.
எப்ப பத்து வருஷமாவா? அண்ணாமலைக்கு அங்க அந்த அதிகாரம் இருக்கு. அதிகாரம் யாருக்கிட்ட சார் இருக்கு? பிரதமர் கிட்ட இருக்கு, வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட இருக்கு. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து செய்ய வேண்டிய ராஜதந்திரமான வேலைகள் இது. நான் ஜஸ்ட் லைக் போனை போட்டு கொடுத்துருங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. சரி, இருக்கிறது இருக்கட்டும், அது வரைக்கும் எங்களுக்கு இந்த உரிமையை கொடுங்க. ரெண்டு சந்திப்புல ஒரு சந்திப்புல மோடி நினைத்தால் ஒரு போன் கால்ல அதை நிறைவேற்ற முடியும். ஏன் இவ்வளவு நாளா செய்யல? ஸோ இப்போ இவங்க எடுத்தது சில உண்மைகள் வெளிவந்திருக்கலாம். நான் இப்பவும் மறுக்கலாம். அந்த ஆவணத்தில் இருக்கிற ஒரு ஒரு உண்மை என்ன தெரியுமா? ஏன் ரகசியம்னு சொன்னேன்? வெளியே அப்போதைய வெளியுறவுத்துறை செயலாளர், இலங்கைக்கான இந்திய தூதர், தமிழ்நாடு முதலமைச்சர் கலைஞர், இன்னும் சிலர் கூட இருந்திருக்கலாம், மொழிபெயர்ப்புக்கு உதவியா இருக்கணும்னா கலைஞருக்கு ஆங்கிலம் புரியணும். இவர்கள்லாம் இருந்த டிஸ்கஸ் பண்ணோம். அப்ப கலைஞர் ஒரு கருத்து சொன்னார், கச்சத்தீவை கொடுக்கறதுனா கொடுத்துருங்க, என் சம்மதத்தோடு கொடுக்கறதா இப்ப சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னார்னு அதுல ஒரு வார்த்தை இருக்கு.
ம் ம்
அப்ப நீங்க கலைஞரை எக்ஸ்போஸ் பண்றீங்க. சரி, அதை மறுக்கிற இடத்துல நீ கலைஞர் இருக்கிறாரா? அதுல அரசியல் நாகரிகம் அதுல இல்ல. சரி, அப்படி திமுக குற்றவாளின்னா அது கிட்டத்தட்ட எஸ்டாப்ளிஷ்டு தியரி சார். அது திமுக ஆட்சி காலத்துல தாரை வார்க்கப்பட்டது. கலைஞர் ஒன்றும் கையெழுத்து போடல. பட் நீ வேடிக்கை பார்த்தீங்கன்ற குற்றச்சாட்டு அவரும் கேட்டுக்கிட்டே இருந்தார், மறுத்துக்கிட்டே இருந்தார். சட்டமன்றத்துல தீர்மானம் போட்டேன்னு சொன்னார், நிஜம்தான். கண்டன கூட்டங்கள் நடத்தினேன்னு சொன்னார், நிஜம்தான். ஆனா உள்ளரில் என்ன நடந்து இன்னைக்கு மேடையில பேசுறதுக்கு ஒரு நாள் கூத்துக்கு பயன்படுமே தவிர பிஜேபி கையில் எடுத்த இந்த ஆயுதத்தால் ஒரு துளி கூட பிரயோஜனப்படாது. மக்கள் இதை ஒரு பொருட்டா கூட மதிக்க மாட்டாங்க. அந்த கச்சத்தீவோடு எல்லா வகையிலும் தொடர்புடைய ராமநாதபுரம் தொகுதியில கூட இது ஒரு எந்த இம்பாக்டையும் ஏற்படுத்தாது.
இல்ல மீனவர்கள் கிட்டையும் கூடவா?
அவங்களுக்கு அந்த உண்மை தெரியும் சார். பிஜேபி இந்த ஆவணங்களை வெளியிட்டதுனால ஒரு தாக்கம் வருமானா வராதுங்கிற. ஏற்கனவே அந்த மீனவர்கள் மோடி செஞ்ச நல்லதுக்காக பிஜேபி ஓட்டு போட நினைச்சா அவன் ஏற்கனவே முடிவு எடுத்துட்டான். இந்த டாக்குமெண்ட் வெளியில வந்ததுக்காக இல்ல, மோடிக்கு ஓட்டு போடக்கூடாதுங்கிறதுக்காக அவன் ஏற்கனவே முடிவு எடுத்துட்டான்னா இனிமேல் அவன் முடிவை மாத்திக்க மாட்டான். ஸோ ஆல்ரெடி டிசைடட் தான். இந்த டாக்குமெண்ட்னால ஒரு தாக்கம் ஏற்படாதுன்னு சொல்ல வந்தேன் நான்.
ஓகே. இப்போ இதற்கு எதிராக குரல் கொடுக்கிற காங்கிரஸாரும் கூட அங்க வாட்ச் பேங்க் ஆக்சுவலி இந்த விஷயத்தை வச்சு வர்றது இது ஒரு பண்டமாற்று முறை தான்.
ஆமா,
ஒரு சதுர கிலோமீட்டர் இருக்கிற கச்சத்தீவை கொடுத்துட்டு நாலாயிரம் கிட்டத்தட்ட நாலாயிரம் சதுர கிலோமீட்டர் இருக்கிற வாட்ச் பேங்க் இது வந்து வாங்கியிருக்குது இந்தியா. அங்க வந்து ஒரு மீன் வளம் நிறைந்த பகுதி, அதனால தான் இப்போ கன்னியாகுமரி மீனவர்கள்லாம் அங்க போய் மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற இந்த விஷயத்தை ஏன் அவங்க அவங்க எக்ஸ்போஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, புரிய வைக்க மாட்டேங்கிறாங்க?
இல்ல, அதுதான் இப்ப நான் சொன்ன ரகசிய காப்புன்னு ஒண்ணு.
ம்.
நீங்க எல்லாத்தையும் வெளியே சொல்ல முடியாது சார்.
ஓகே.
இது நிஜமாகவே இந்த நாட்டின் இறையாண்மை மீது பிரதமர் மோடிக்கோ பிஜேபிக்கோ நம்பிக்கை இருந்தால் அதை ஒரு புனிதமா மதிச்சிங்கன்னா எல்லாத்தையும் வெளியே சொல்லக்கூடாது சார். சொல்ல சொல்ல சுவாரஸ்யமா தான் இருக்கும். இப்ப நான் ஒரு வரியை ரசிச்சேன் இல்லையா, கலைஞர் என்ன சொன்னாரு, கொடுங்க எனக்கு தெரிஞ்சிச்சதுன்னு காட்டிக்காதீங்க, நீங்களா கொடுக்குற மாதிரி கொடுங்கன்ற மாதிரி அர்த்தத்துல சொல்றீங்க. அது உண்மையா பொய்யா தெரியாது, ஆவணங்கள்ல இருக்குன்னு நீங்க கொடுக்குறீங்க.
ம்.
இது மாதிரி எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சா, பிரதமர் மோடி வெளிநாடுகளுக்கு போகிற போதெல்லாம் அங்கே அதானிக்காக ஒரு ஒப்பந்தத்தை போட்டு வர்றார், அந்த நாட்டு தலைவர்களோடு அவர்கள் அவருக்காக பரிந்துரை செய்கிறார்னு ஒரு அரசியல் ரீதியான விமர்சனம் இருக்குல்ல. நாளைக்கு இது பத்தின ஒரு ஆவணத்தை இந்தியா பதிவு பண்ணியிருக்காது, ஏன்னா மோடி அதை பதிவு பண்ண மாட்டார். அந்த நாட்டு அதிபர் ஆஸ்திரேலியான்னு வச்சுக்கோ, ஆஸ்திரேலிய பிரதமர் அல்லது அந்த நாட்டு அரசாங்கம் மோடி இந்த மாதிரி கேட்டுக்கிட்டார், ஒரு தனிப்பட்ட பிரைவேட் நபருக்காக இதை கேட்டார், நம்மளுடைய பிரதமரும் அதை ஒத்துக்கிட்டார், அல்லது பரிசீலனை பண்ணா சொன்னார்னா நாளைக்கு ஒரு ஆவணம் வெளியில வந்தா மோடி எங்க போய் முகத்தை வச்சுக்குவார்? அது நல்லது தானா?
ம்.
இரு நாட்டு இல்லை, எந்த இரு நாட்டு உறவுகளுக்கும் அது நல்லது தானா? இப்படி பல பல கேள்விகள் இருக்கு. சரி, காங்கிரஸ் கேட்கிற இன்னொரு கேள்விக்கு வருவோம். ஒன்றரை கிலோமீட்டர் நீளம், முந்நூறு மீட்டர் அகலம், இவ்வளவுதான் கச்சத்தீவு. இந்த நிலப்பரப்புக்கு இவ்வளவு பேசுறீங்களே, நாங்க கொடுத்தது நிஜம்தான், நீங்க சொன்ன மாதிரி இன்னொரு பகுதியை வாங்கிட்டு கொடுத்தோன்றீங்க. ஆயிரக்கணக்கான சதுர கிலோமீட்டர் பகுதி அருணாச்சல் எல்லையில சீனா ஆக்கிரமிச்சிருக்கேன், அதை பத்தி ஒரு வார்த்தை கூட மோடி பேச மாட்டார். இந்த நிமிஷம் வரைக்கும் பேசல. நிர்மலா சீதாராமன் மூணு பிரஸ் மீட் வச்சுட்டாரு இந்த இஷ்யூ வெளியே வந்த பிறகு, ஒரு தடவை கூட அதை பத்தி பேசல. ஜெய்சங்கர் ஒரு தடவை பேசினார், பேரை மாத்தி வச்சதுக்கு பேரை மாத்திட்டா உங்க வீடு என் வீடுன்னு ஆயிருமான்னு கேட்டார். அவங்க ஆக்கிரமிச்ச நிலப்பரப்புக்கு என்ன பதில் சொல்லவே மாட்டாங்க.
ம்.
சைனாவை பத்தி ஒரு வார்த்தை கூட பேச மாட்டார். அப்ப உங்களுக்கு எங்க தேசபக்தி இருக்கு? பாரத் மாதா கி ஜெயன்னு கோஷம் எழுப்புகிற தார்மீக உரிமை உங்களுக்கு இருக்கா? அந்த பாரத மாதாவினுடைய ஒரு பகுதியை எடுத்துக்கிட்டு போய் அவன் கிட்டத்தட்ட கட்டடமே கட்டிட்டாங்க. உங்களுக்கு துணிச்சல் இருந்தால் ரெண்டாயிரத்தி பதினாலுல சேட்டலைட்ல எடுத்த படத்தை காட்டுங்க, அதே பகுதியை பார்டர்ல கல்வான் பள்ளத்தாக்கே எடுத்துக்கோங்க. இப்ப இருபத்தி நாலு எடுத்த சேட்டலைட் படத்தை காட்டுங்க, யார் வேணாலும் எடுக்கலாம். ரெண்டையும் ஒப்பிட்டு இது கலர் கலரா தெரியுது, அது என்னன்னு முதல்ல விளக்கம் சொல்லட்டும். பிஜேபியினர் ஒருத்தராவது விளக்கம் சொல்லட்டும். நாம இவங்க எடுக்கிற விஷயத்த மற்றபடி நியாயம்னு நம்பலாம். மற்றபடி அறத பழசான தமிழக மக்களால் புறந்தள்ளப்பட்ட ஒரு விவகாரம் அது. வேண்டான்னு எழுதி கொடுக்கல, அவங்க ஒண்ணு கொடுத்தா சந்தோஷப்படுவாங்க. ஒவ்வொரு கட்சியும் இதை அரசியலுக்காக தான் பயன்படுத்துறாங்க. பிஜேபியும் அதற்கு விதிவிலக்கல்ல அப்படிங்கிறத இதுல நிரூபணமாயிருக்கு.
சீ சீன ஊடுருவல் பத்தி பேசாததனுடைய காரணம் இங்க அரசியல் களத்துல அது ஒரு பயம்னு ஒரு பக்கம் சொல்லப்பட்டாலும், இல்ல வேற ஏதாவது காரணங்கள் அப்படின்றது இருந்தாலும் இருக்குதோ என்னவோன்ற ஒரு சந்தேகம் இருக்கு அப்படின்றதுல உங்களோட பார்வை என்ன?
நமக்கு ஒரு பார்வை இல்லை, அவர் பயப்படுறார், இது வரைக்கும் வாயை திறந்து பேசலைங்கிற நிஜத்தை மட்டும் தான் நான் சொல்ல முடியும்.
பயம்தான் அவருக்கு?
ஆயிரம் காரணம் இருக்கலாம், அவங்க தான் சொல்லணும். அதனால எந்த பிஜேபியினரும் வாய் திறந்து சொல்லட்டும். இதே அண்ணாமலை சொல்லட்டுமே, பிரதமர் ஏன் சீனாவை பற்றி பேச மறுக்கிறார், அவர் கூட சொல்லட்டுமே.
ம்.
சொல்லவே மாட்டார். நிர்மலா சீதாராமன் சொல்ல மாட்டார், ஜெய்சங்கர் சொல்ல மாட்டார், அதை பத்தி ஒரு துளி கூட பேச மாட்டார். ஆனா மன் கி பாத்துங்கிற பேர்ல மாசம் மாசம் உலகத்துல நடக்கிற அத்தனை பத்தியும் பேசுவார். என்ன சார் இது? அப்ப அது நம்ம நாடு இல்லையா? இதே ஜெய்சங்கர் அன்னைக்கு என்ன சொல்றார் பிரஸ் மீட்ல, பேரை மாத்தி வச்சனால அது உங்களுக்கு ஆயிடாது, அருணாச்சல் பிரதேசம் என்பது இந்தியாவின் ஒருங்கிணைந்த ஒரு பகுதி சொல்றாருல. அப்ப அப்படிப்பட்ட பகுதியில கட்டடங்கள் கட்டியிருக்கிறதா தகவல் வருது, அதை பத்தி என்ன உங்க பதில்? கல்வான் பள்ளத்தாக்குல என்ன நடந்துச்சுன்னு முதல்ல நீங்க உலகத்துக்கு சொன்னீங்களா? இன்னைக்கு வரைக்கும் முழுசா சொல்ல மாட்டார் பிரதமர். இருபது பேர் அடிச்சு கொல்லப்பட்டதா பின்னாடி கசிஞ்ச தகவல் தான் வெளியில வந்துச்சே தவிர நம்ம அரசாங்கம் இது வரைக்கும் அதை ஒத்துக்கவே இல்லை. என்ன நடந்துச்சுன்னு வெளியில சொல்லவும் இல்லை. எதுக்காக பூசி மொழிகிறீங்க? அப்ப சைனா யாரோ ஒருத்தனை அடிச்சு கொண்டிருக்காங்கன்னா அடிச்சவன் ஒருத்தன் வெளியால் தானே இருக்க முடியும். இல்ல இந்தியர்களை இந்திய ராணுவத்தினர் இந்திய ராணுவத்தினரை அடிச்சு கொண்டான்னு சொல்ல போறீங்களா? இன்னும் அதை மட்டும் தான் சொல்லல அவங்க. அதுக்கு பேசாம இருக்கிறதே நல்லது. வெட்கக்கேடான விஷயம் அது.
பல்வேறு தகவல்களை எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களிடம் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.